இன்னைக்கு போட்டிருக்காங்க நாம் தமிழ்ச்சி மாநில பல சாட்டை துரைமுருகன் நாம் தமிழக கட்சி இருந்து விலகினார் பொறுப்பு கூட ஒழுங்க ஒழுங்க போடுறது இல்லை கொள்கை பொறுப்பு செயலாளர் அது நாம் தமிழக சரி நான் போட்டுட்டேன் இனி உடனே திமுக சேர்த்துக்கிறியா சேர்த்துக்கிறியா நான் விலகிட்டேன் நான் கூட என்ன கேட்டேன் ஒரு ஆறு மாசம் அங்க போயிட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு டேய் அவன் என்னைய கூட சேர்த்துவான் உன்னை கூட சேர்த்துவான் அவங்களுக்கு ஒரு ஆசை இப்ப எப்படி இறங்கி வேலை பாக்குறான்னா சீமான் கட்சி நோட்டாவை விட கீழே போனோம் அதனால திமுக காரங்க நீங்க உதயசூரனுக்கு போட வேண்டாம் நம்ம எப்படியும் ஆனாலும் பரவாயில்ல நமக்கு ஒரு எம்எல்ஏ வந்தாலும் வராலும் பரவாயில்ல சீமான் இந்த தேர்தலில் அதிகம் ஓட்டு வாங்கி விடாது இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு கர்நாடகால உங்களை செருப்பு கட்டிடுச்சு அவன் வாங்கி குடிக்கலாம்டா சொம்புல வாங்கி காவிரி தண்ணிய சொம்புல வாங்கி குடிக்கலாம் வைக்கவா இல்ல ஜனநாயகம் நேருக்கு நேர் மோதலம்டா எல்லா பயிலும் ஓடி போயிட்டான்

நீ மஞ்ச துண்டு கருப்பு துண்டு பெரியாரு நீ ரெண்டாயிரம் கூட உச்சரிக்க உனக்கு தெம்புல அவர்கள் அகமேந்த வகைகள சில வீடர்கள் சில துரோகிகள் சில தமிழ் துரோகிகள் என்ன அது இந்த சாட மாடைய ஊர்ல பெரியமாகலாம் யாட்டி மண்ணெண்ண வேப்ப என்ன விளக்கெண்ண இவன் நாசமா போனா எனக்கு என்ன பொன்மாரி தென்மாரி நான் ஒரு மொல்ல மாறி அப்படி அப்படி மாதிரி பேசிட்டு இருக்கேன் நேர சொல்லு சீமான் என் எதிரி உன் வாயால சொல்லாம நாங்க சாக மாட்டோம்டா உன் வாயால சொல்லுவோம் சீமான் தாண்டா எங்க எதிரி அப்படி சொல்லணும் அது அழகா சொல்லி பழகுங்க எங்களுக்கு சொல்றோம் திமுக தாண்டா எங்க எதிரி திமுக தான் எங்க எதிரி ஒரே எதிரி எங்களுக்கு தமிழ் பேரிடத்திற்கு தமிழ் தேசிய இடத்திற்கு ஒரு எதிரி அது திமுக அதை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவதெல்லாம் எங்க வரலாற்று கடமை சீமான் குருமூர்த்தியை நானூறு முறை சந்திச்சார் ஆமா சந்திச்சாரு குருமூர்த்திக்கு இடியாப்பமா ஆட்டுக்கால் பாயாவும் பிடிக்கும் தினமும் எங்க அண்ணன் வீட்டுல தான் சாப்பிட்டு போவார் நாங்க பீஃப் உருண்டையை உருட்டி விடுவோம் அவர்களுக்கு கோழிக்கால் சுக்கா கொடுப்பார் டேய் ரெண்டாயிரத்தி பதினாறுல குருமூர்த்தியை பார்த்து இந்துத்துவா கூட நான் வந்து நான் ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருக்கேன் நான் கொஞ்சம் ஆர்எஸ்எஸ் எஸ் மேல எனக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு எங்களுக்கு கொஞ்சம் லாபி பண்ணி கொடுங்கன்னு கேட்டது தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் யார் ஸ்டாலின் ஆனா எங்களை பிஜேபி இயக்குதாக சொல்றான் ஏன் சொல்றான் நாங்கள் உண்மையை பேசுகிறோம் உறக்க பேசுகிறோம் சத்தியத்தை பேசுகிறோம் சத்தமாக பேசுகிறோம் வரலாறை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறோம் உண்மையிலே நான் வெளிப்படையா இந்த கூட்டத்தில் செல்ல விரும்புவது யார் தமிழ்நாட்டுடைய தந்தையா இருந்திருக்கணும் நம்மளை நம்ம அப்பா படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பி கல்யாணமும் முடிச்சு கொடுத்து சீர்வரிசையும் செஞ்சு கொடுத்து நமக்கு வீடும் கட்டி கொடுத்தா தந்தை குடிச்சுட்டு கூத்தடிச்சு எல்லாம் நாமளே உழைச்சி நாமளே சாப்பிட்டு நம்மளே எல்லாம் நம்ம தந்தைன்னு சொல்லி என்ன ஆகுது தந்தையா இருக்கலாம் ஆனா நமக்கு எல்லாம் செய்யறவன் தான் தந்தையா இருக்கணும் அந்த நிலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல ஒருத்தர் முதலமைச்சர் வராரு அன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்சு ஏழைய வருஷம் வறுமை பசி பட்டினி மக்களுக்கு எந்த விதமான தேவைகளும் ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களையும் திறந்து அதற்கு பிறகு பன்னெண்டாயிரம் பள்ளிக்கூடங்களும் சேர்த்து திறந்து பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து அன்னைக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருப்பதனாலே ஒரு மதிய உணவு போட்டா தான் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு வருவானு மதிய உணவு திட்டத்தை திறந்து சாதி பாகுபாடு இருக்கக்கூடாது மதிய சீர் பள்ளிகளுக்கு சீருடையை கொண்டு வந்து மூணு கிலோமீட்டருக்கு மேலே என் சின்ன பிள்ளை என் பிள்ளை நடக்க முடியாது என்பதனால மூணு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி தொடங்கி அதுக்கப்புறம் படித்த பிள்ளைக்கு வேலை வேறும்க்காக திருச்சியில் பிஹெச் தொழிற்சாலை கிண்டி ரயில்வே இணைப்பு தொகை தொழிற்சாலை நீநகிரை புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை நெய்வேலி நிலக்கரி தொழிற்சாலை என்று தொழிற்சாலை நிறுவி எங்களுக்கு சென்னை ஐஐடி தொடர்ந்து பல்வேறு பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து எங்களை படிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் கிங் மேக்கர் கர்ம வீரர் காமராஜர் தங்கா தந்தை நீங்க நினைச்சிக்கலாம் அவன் இந்திய தேசியவாதின்னு சத்தியமா இல்ல சத்தியமா இல்ல அவர் இருந் அதான் அவர் இருந்தது காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொண்டது நேர்வின் கொள்கை தமிழ்நாட்டுல ஒரு இந்த விமானத்திற்கான ஹெலிகாப்டருக்கான உதிரிப்பாக்கள் தயாரிக்கிற ஒரு தொழிற்சாலை வருது இது வந்தது வந்து திருச்சி பக்கத்துல நிறுவனா அப்படின்னு காமராஜ் ஆட்சி காரணத்தை திட்டமிடுறாங்க ஆனா அப்போதான் சண்டிகர் அப்படிங்கிற புதிய மாநிலம் உருவாகுது சண்டிகர் உருவான உடனே சண்டிகருடைய காங்கிரஸ் அவர் முதலமைச்சர் காமராஜர் கூப்பிட்டு ஐயா எங்களுக்கு இப்பதான் புதிய மாநிலம் வந்திருக்கு எங்களுக்கு இந்த தொழிற்சாலை வந்தா நாங்க எங்க மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம் நாடு டெவலப் ஆகிக்கொண்டாங்க சரி பரவாயில்ல நீ தொழிற்சாலை அங்க தொடங்கணும்னா ஒரே ஒரு கோரிக்கை என்ன கோரிக்கை தெரியுமா என்னுடைய தமிழர்களில் பத்தாயிரம் பேருக்கு நீ வேலை கொடுத்தா மட்டும்தான் என்னுடைய அவர் தொழிற்சாலை இவர் தொழிற்சாலை இல்ல மத்திய தொழிற்சாலை தொடங்குவதற்கு ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் பத்தாயிரம் பேர் தமிழனுக்கு நீ வேலை கொடுத்தா மட்டும்தான் இந்த தொழிற்சாலை அங்க தொடங்க விடுவேன் இல்லைன்னா நான் இங்க தொடங்குவேன் சொல்லி கிட்டத்தட்ட பத்தாயிரம் தமிழர்களை சண்டிகருக்கு அனுப்பி எந்த தமிழ இதே கொங்கு தமிழ இதே திருநெல்வேலி தமிழ இதை சேலத்தை சார்ந்தவன் விழுப்புரத்தை சார்ந்த தமிழ்நாடு முழுமைக்கும் பத்தாயிரம் படித்தவர்களை சண்டிகருக்கு அனுப்பி இன்னைக்கு சண்டிகர்ல ஒரு லட்சம் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் எங்கள் தாத்தன் கர்ம வீரர் காமராஜர் அவன் இந்திய தேசியவாதியா தமிழ் தேசியவாதியா சொல்லு தமிழனுக்கு வேலை கொடுத்தா உனக்கு நான் நிறுவனத்தை தருவாங்கிறான் இவன் இப்படி நீ தொழிற்சாலையை எடுத்துட்டு போ என்ன வேணும் எனக்கு கமிஷனை கொடு நீ மீத்தேன போடு ஹைட்ரோ வார்மனை போடு ஹரிட்டாவை டென்ஷன்ல போடு பரந்தூர்ல ஏர்போர்ட்டை போடு என்னமும் போடு ஆனா எனக்கு கொடு தமிழ்நாட்டில் வேலை தமிழர்களுக்கே என்று நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்டம் நிறைவேற்றும் என்று சொன்ன இந்த திமுக ஆட்சியில இதுவரைக்கும் ஒன்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு ஒன்பது லட்சம் பேருக்கு அது தெரியல அமெரிக்கா போனீங்க அரபு நாடு துபாய் பண்ணீங்க கேட்டா நாங்க என்ன வேலை வாய்ப்பு கொடுக்கவா போனோம் எங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போனோம்ல போய் அங்க போய் சைக்கிள் ஓட்டினாருங்க அங்க போய் சைக்கிள் ஓட்டின அமெரிக்காவில் என்ன சைக்கிள் ஓட்டது அது எங்க போனாலும் எங்க ஐயா உடற்பயிற்சி பண்ணுவார்றாங்க கடைசில பார்த்தா அது மோட்டார்ல ஓடுற சைக்கிளா மோட்டார்ல ஓடுற சைக்கிளு காலில் மேச்ச ஒரே ஆடு தமிழ்நாடு முதல் அமைச்சரலாம் எடுத்தன் நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை ஆஹஹா என்ன நாமளிங்க இப்படி இருக்க ஆளையே காணோ அப்படிங்கிற மாதிரி ஒன்பது லட்சம் பேருக்கு வேலை குறுக்குன்னு சொல்லி ஈரோடு சிப்காட்டில் எழுவத்தெண்டாயிரம் பேர் வட இந்தியன் அதைத்தான் நாங்கள் சொல்லுறோம் மீண்டும் மீண்டும் இந்தியாவிலேயே அதிக குர்க்குமின் என்கிற வேதிப்பொருள் இருக்கிற ஒரு மஞ்சள் எங்கள் ஈரோட்டு மஞ்சள் எங்கள் கோவி மஞ்சள் எங்களுடைய பள்ளி எங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய ஈரோட்டு பகுதி மஞ்சள் அந்த மஞ்சள் மாநகரம் புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய குட்குமின் இருக்கிற மஞ்சள் மாநகரம் புற்றுநோய் மாநகரமாக மாறியது எப்படி எங்களுடைய மருத்துவர் கார்மைய ஐயா இருக்காங்க நல்லா தெரியும் இந்தியாவினுடைய அதி அஞ்சாவது புற்றுநோய் மையமாக தமிழ்நாடு இருக்கு தமிழ்நாட்டுடைய புற்றுநோய் மையமாக கேன்சர் சென்டராக இந்த ஈரோடு மாறி இருக்கிறது இதை நான் சொல்லல ஈரோட்டுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பிரகாஷ் பிரகாஷ் தானவர் பிரகாஷ் பாராளுமன்றத்தில் பேசுறாரு எதற்கு எப்படி புற்றுநோய் உருவாச்சுன்னு சொல்றாருன்னா ஈரோட்டில் இருக்கக்கூடிய காவிரி ஆற்றிலே ரசாயன கழிவுகள் கலந்து காவிரி ஆறு நாசமானதால் புற்றுநோய் வந்துச்சுன்னு சொல்றாரு அப்படின்னா அந்த காவிரி காக்காதவன் போனது யாருடைய தவறு இந்த ஆட்சி தவறு அதைத்தான் நாங்க சொல்றோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இன்னைக்கு புற்றுநோய் நகரமாக இருக்கக்கூடிய ஈரோடு மீண்டும் மஞ்சள் மாநகரம் மாறும் அந்த மஞ்சள் தொழில் முழுக்க முழுக்க தமிழரின் கட்டுப்பாட்டில் வரும் நெசவு தொழில் முழுக்க முழுக்க தமிழனுடைய கட்டுப்பாட்டில் வரும் அதற்கு நீங்கள் செலுத்துகிற ஒரு வாக்கு நீ நாடு துரோகியை பார்த்துட்ட நானூறுக்கு இல்ல நாடு துரோகியை பார்த்துட்ட நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட தம்பிகள் இருக்கும் முப்பத்தாறு லட்சத்துக்கு மேற்பட்ட உறவுகள் இருக்கும் நீ தான் பாத்துருக்க நீ எட்ட பொண்ணதான் பாத்து இருக்க நீ கருணாவதான் பாத்துருக்க நீ கருத்தானதான் பாத்துருக்க நீ நல்லா தான் பாத்து இருக்க நீ குருட்டசதான் பாத்துருக்க ஆனால் நீ பிறன் பிள்ளைகளை பார்த்ததுலடா பாத்துக்க கொண்டோடு கலஞ்சுச்சுன்ன ஈரோட்டுல எடு கடைசியே எடு இறுதி நாள் பிரச்சாரம் காசு கொடுக்காம இப்படி யாரையாவது கூட்ட சொல்றா

இந்த நீங்க செலுத்துகிற வாக்கு என்பது வெறும் நாம் மகிழ்ச்சிக்கான வாக்கு அல்ல அண்ணன் சீமானுக்கான வாக்கு அல்ல அது தமிழ் தேசிய இனத்திற்கான எழுச்சிக்கான வாக்கு எப்படி அந்த அமெரிக்காவின் மத்திய அமெரிக்காவில் எல் சாவடைய நைப்புக்காலே ஒரு சாதனை செய்தாலும் அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமான ஆட்சிக்கு வருகிற பொழுது எல்லா கயவர்களும் எல்லா பொறுக்கிகளும் எல்லா புறம்போக்குகளும் எல்லா சில்லறைகளும் ஒழிக்கப்படுவார்கள் தமிழ் தேசியம் எழுச்சி ஒரு நன்றி வணக்கம் அடுத்ததாக